கோவை மாவட்டம் மாதம்பட்டியில் மாதம்பட்டி பாகசாலா என்ற பெயரில் கார்ப்பரேட் சமையல் நிறுவனத்தை நடத்தி வருகிறார் madhampatty rangaraj. Mehandhi circus திரைப்படத்தின் ஹீரோ தான் இவர். தனது தந்தை சமையல் கலைஞராக சாதாரண முறையில் சமையல் தொழில் செய்து வந்த நிலையில் அதனை வேற லெவலுக்கு எடுத்து சென்று madhampatty rangaraj டீம் சமைத்த உணவை சாப்பிடாத விஐபிகளே இல்லை என்ற நிலை உருவாகியுள்ளது. கடந்த ஆண்டு மத்திய இணையமைச்சர் எல் முருகன் டெல்லியில் நடத்திய விருந்தில் பிரதமர் மோடி கலந்து கொண்டதுடன் madhampatty rangaraj டீம் சமைத்த தென்னிந்திய உணவு வகைகளை ருசித்துவிட்டு பாராட்டக்கூட செய்திருக்கிறார். அதேபோல் தமிழ்நாட்டிலும் முதலமைச்சர் ஸ்டாலின், எடப்பாடி பழனிசாமி, முன்னணி நடிகர் நடிகைகள் என பலரும் மாதம்பட்டி பாகசாலா உணவை ருசித்திருக்கின்றனர். காலத்திற்கேற்ப சமையல் தொழிலில் அட்வான்ஸ் டெக்னாலஜிகளை புகுத்திக் கொண்டார். தினமும் கோவையில் உள்ள கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு நாலாயிரம் கிலோ அரிசியில் காலை, மதியம் என இரண்டு வேளைகளும் சாப்பாடு சமைத்து கொடுத்து வருகிறார். இவர் எந்த ஊரில் சமையல் ஆர்டர் எடுத்தாலும் சரி, கோவையிலிருந்தே சிறுவாணி தண்ணீரை கேன்களில் அடைத்து அதனை தனியாக ஒரு லாரியில் எடுத்து சென்று விடுகிறார். இவர் விஜய் டிவியின் cook with comali ஐந்தாவது சீசனில் நடுவராக இருந்து வருபவர். அவர் சமையல் துறையில் பிரபலம் என்பதால் cook with comali ஷோவில் பங்கேற்கும் வாய்ப்பு இவருக்கு கிடைத்தது. இதற்கு முன்பு mehandhui circus படத்தில் நடித்திருந்தார். தற்பொழுது அவர் மீண்டும் ஒரு படத்தில் ஹீரோவாக நடித்திருக்கிறார். யோகி பாபுவுடன் சேர்ந்து miss maggie என்ற படத்தில் தான் madhampatty rangaraj நடித்திருக்கிறார். இதில் அவருக்கு ஜோடியாக aathmika நடித்துள்ளார். படத்தின் ட்ரீசர் தற்பொழுது வெளியாகி இருக்கிறது. யோகி பாபு பெண் வேடத்தில் வருவதுதான் ட்ரீசரின் ஹைலைட். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cinetimez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.